கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருக்குள் பெலனோடு சந்தோஷத்தோடு இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் பார்க்கிற வார்த்தை நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தரித்திரனை அவனுடைய சகோதரர் எல்லாரும் பகைக்கிறார்களே, எத்தனை அதிகமாய் அவன் சிநேகிதர் அவனுக்கு தூரமாவார்கள். அவர்களுடைய வார்த்தைகளை அவன் நாடுகிறான், அவைகளோ வெறும் வார்த்தைகளே. அல்லேலூயா. இந்த வார்த்தைகளை கேட்கிற போதே ஒரு சிலருடைய இருதயம் மிகவும் வேதனைப்படும். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தினுடைய பணத்திலே பண வசதியிலே குறைந்தவர்களை அவன் உடன் பிறந்த சகோதரரே என்ன செய்யறாங்களாம்? பகைக்கிறார்களாம். இதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா தாவீது. தாவீதினுடைய சகோதரர்கள் எல்லாரும் உயர்வான இடத்துல இருந்தாங்க, மிலிட்ரியில இருந்தாங்க. ஈசாய் வந்து ரொம்ப ஃபேமஸ். பலி விருந்துக்கு ஈசாயின்ட வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி சாமுவேல் என்ன செய்யறாரு, தீர்க்கதரிசி ஈசாயின்ட வீட்டுக்கு போறாரு. அப்போ பிரியமானவர்களே, அவ்வளவு முக்கியமான ஆள், ஒரு முக்கியஸ்தர் ஈசாய் வந்து ஒரு முக்கியஸ்தர். இதை நம்ம இன்னொரு இடத்துல எங்க பாக்குறோம் அப்படின்னா, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சாட்சி சொல்லுகிறதை பார்க்கிறோம். சவுல் ராஜா கிட்ட அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிப்பதில் தேர்ந்த ஒரு வாலிபன் வேணும்னு சொல்லி தேடுறாங்க. தேடும்போது என்ன சொல்லி தாவீதை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்கன்னா, ஈசாயின் குமாரர்ல ஒருத்தனை தெரியும், அவன் நல்லா வாசிப்பான், வாசிப்பதில் தேர்ந்தவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ராஜா கிட்ட போய் ஒரு ராஜா கிட்ட போய் இன்னாருடைய மகன் அப்படின்னு ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும் இல்லையா? ஆனா அந்த ஈசாயினுடைய பிள்ளைகள்ல எட்டாவதாக பிறந்த இந்த தாவீது ஒரு பிள்ளையாவே மதிக்கப்படல, ஒரு பொருட்டாவே நினைக்கப்படலை. நம்ம எங்க பாக்குறோம்னா, உன் பிள்ளைங்க எல்லாரையும், உன் மகன்கள், உன் பிள்ளைகள் எல்லாரையும் நீ கூப்பிட்டு பலி விருந்துக்கு நீ ஆயத்தப்படுன்னு தான் சாமுவேல் ஈசாய் கிட்ட சொல்றார். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனத்துல பாக்குறோம், ஈசாயையும் அவன் குமாரரையும் பரிசுத்தம் பண்ணி அவர்களை பலி விருந்துக்கு அழைத்தான். இல்லையா? அப்போ ஈசாயையும் அவனுடைய குமாரரையும். அப்ப அந்த இடத்துல யார் இல்லைன்னு கேட்டீங்கன்னா தாவீது இல்ல. தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். அப்ப உன் குமாரரை பலி விருந்துக்கு நீ வரவைன்னு சொன்னாலும் அந்த தாவீதை ஈசாய் அழைத்து அனுப்பவில்லை. அப்போ அவன் வந்து தன் தகப்பனாலேயே புறக்கணிக்கப்பட்ட ஒரு மகனாக இருந்ததை நம்ம பார்க்கிறோம். இதை தாவீதும் சில இடங்கள்ல சங்கீதங்கள்ல அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். பார்ப்போம். சங்கீதம் 22:6, நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி, கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாய் இருக்கிறாரே, இப்பொழுது என்னை மீட்டு விடட்டும் என்கிறார்கள். இல்லையா? ஒரு மனுஷனை பார்க்கிறவங்க எல்லாரும் நிந்திக்கிறாங்க, ஜனங்கள்லாம் அவமதிக்கிறாங்க.
பரியாசம் பண்றாங்க. பார்க்கிறவர்கள் எல்லாரும் பரியாசம் பண்றாங்க. உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி அவனை கேலி பண்றாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அவன் அவ்வளோ பெரிய செல்வந்தருடைய மகன். ஈசாயின் குமாரரில் ஒருவன் இருக்கிறான், அவன் நல்லா வாசிப்பதில் தேர்ந்தவன்னு ராஜா கிட்ட போய் ரெஃபர் பண்றாங்கன்னா அவ்வளோ பெரிய ஆள் ஈசாய். ஈசாயின் குமார் சொன்னாலே தெரியுது ராஜாவுக்கு, அவ்வளோ பெரிய செல்வந்தர் ஈசாய். ஆனா அந்த ஈசாயினுடைய மகன் மனிதரால் புறக்கணிக்கப்பட்டும் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன்னு இந்த சங்கீதம் 22ல எழுதுறான் அப்படின்னா பிரியமானவர்களே, தாவீதினுடைய நிலை என்ன? மற்ற குமாரர்களை, 7 குமாரர்களை அழைத்த ஈசாய் தாவீதை என்ன செய்யல, அழைக்கல. அதிலும் அந்த தேசத்தினுடைய மகா பெரிய தீர்க்கதரிசி சாமுவேல் சாதாரண ஆள் இல்ல, சாதாரண ஆள் இல்ல. இன்றைக்கு ஒருவேளை இந்த தேசத்தினுடைய, நம்முடைய இந்திய தேசத்தினுடைய பிரதம மந்திரி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுகிற ஒரு குரு, ஒரு பூசாரி அப்படி ஒருத்தர் இருந்து அவர் வந்து நம்ம Tamilnadu ல இருக்கிற ஒரு பெரிய பிசினஸ் மேனுடைய வீட்டுக்கு விருந்துக்கு வந்து அவர் சொல்றாரு, எப்பா நீயும் பிள்ளைகள் எல்லாரையும் கூப்பிட்டு வை அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல ஒருத்தருக்கு இடம் இல்லை, அந்த பிள்ளைகள்ல ஒருத்தனுக்கு இடம் இல்லை அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் தாவீதினுடைய நிலை. பேத்தட்டிக். அதாவது பிறந்ததிலிருந்து அவமதிக்கப்பட்டவன், பிறந்ததிலிருந்து புறக்கணிக்கப்பட்டவன். நமக்கெல்லாம் ஒருவேளை ஒரு நடுவுல ஒரு சில அவமரியாதைகள், ஒரு சில புறக்கணிப்புகள் இதெல்லாம் வரும்போது எவ்வளவு இருதயம் வந்து துடிக்கிறது. ஆனா பிறந்ததிலிருந்து அவமதிக்கப்பட்டவனாகவே வளர்ந்த ஒரு சிறுவன் தான் தாவீது, இல்லையா? அப்ப அவனுடைய நிலை எவ்வளவு பரிதாபம் பாருங்க. ஆனால் கர்த்தர் வந்து ஒரு மனிதனை குறித்து ஒரு நோக்கம், ஒரு திட்டம் வச்சிருந்தார் அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட பாதையில வேணாலும் நடத்திடுவார். ஏன்னா தாவீதினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உறுதியாய் கர்த்தரை பற்றி கொண்டவன், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உண்மையே நம்பி இருக்கிறபடினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள். அப்ப ஏன் தாவீது வந்து அப்படியே ஆண்டவரை சார்ந்து கொண்டா தெரியுமா? வேற வழி இல்லை, இல்லையா? வேற வழி இல்லை. எல்லா மனிதர்களும் நிந்திக்கிறாங்க, தூஷிக்கிறாங்க, பகைக்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்க, அவமதிக்கிறாங்க. அவன் என்னதான் செய்வான்? அப்ப ஆண்டவர் என்ன செய்யறாங்க? அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தாவீது தன்னையே பற்றி கொள்ளும்படி செய்யறாங்க. ஏன்? தாவீதை எங்கு அவமதிக்கப்பட்டானோ, எங்கு புறக்கணிக்கப்பட்டானோ, எங்கு நிந்திக்கப்பட்டானோ, எங்கு தூஷிக்கப்பட்டானோ, எங்கு அற்பமாய் பார்க்கப்பட்டானோ, எங்கு அவமரியாதை செய்யப்பட்டானோ அதே இடத்துல ராஜாவாக உயர்த்துவது, அதே ஜனங்களுக்கு ராஜாவாக உயர்த்துவது, அதுதான் ஆண்டவருடைய திட்டம், மாஸ்டர் பிளான். அல்லேலூயா. எளியவனை புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் உயர்த்தி ராஜாக்களோடு அமரச் செய்கிற தேவன். ஆமென். ராஜாக்களை ஆசனங்களிலிருந்து தள்ளுகிறவர் எளியவர்களை புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் உயர்த்தி ராஜாக்களோடு அமரச் செய்கிறார். அல்லேலூயா. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையான்னு சொல்லி ஒரு பாடல் நம்ம கேட்டிருப்போம் இல்ல? என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. நரம்புகள் உருவாகல, எலும்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே, தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. நரம்புகள் உருவாகல, எலும்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே, தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. இந்த பாடலை எழுதி இயற்றி பாடின பாஸ்டர் அருண் பாலா அவர்களுடைய சாட்சியை நீங்க கேட்டிருக்கீங்களா? நான் நேரடியாகவும் கேட்டிருக்கேன். யூடியூப்லயும் இருக்கு அவருடைய சாட்சி, கேட்டு பாருங்க. நிஜமாகவே புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து, அதாவது தெருவுல இறங்கி குப்பைகளிலிருந்து பொறுக்கி எடுத்து அதை கொண்டு போய் விற்று ஜீவனம் நடத்துவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்து வாழ்ந்து வளர்ந்த ஒரு மனிதர் தான் பாஸ்டர் அருண் பாலா. இன்றைக்கு அவரை ராஜாக்களோடு கர்த்தர் அமரச் செய்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரா வேணா இருக்கலாம். ஒரு அவமதிப்பு, ஒரு புறக்கணிப்பு, ஒரு நிந்தை, ஒரு துக்கம், ஒரு வேதனை, ஒரு நஷ்டம், இப்படி ஏதோ ஒரு காரியத்துல நீங்க வேதனையோடு கூட இருக்கலாம். கவலைப்படாதீங்க. உங்களை ராஜாக்களோடு கர்த்தர் அமரச் செய்ய போகிறார். அதற்கு முன்பதாக உங்களை அவர் தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த வேளையிலே துக்கத்தோடு, வியாகுலத்தோடு, வேதனையோடு, மனபாரத்தோடு, கண்ணீரோடு ஆண்டவரே நான் என்ன செய்வேன் ஆண்டவரே என்று சொல்லி, என்னை இப்படி சொல்லிட்டாங்களே ஆண்டவரே, என்னால முடியல ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறேனே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, இந்த மனிதர்கள் என்னை இப்படியெல்லாம் பேசிட்டாங்களே ஆண்டவரே, என்னை இப்படியெல்லாம் சொல்லிட்டாங்களே ஆண்டவரே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிற யாராக இருந்தாலும் என் தகப்பன் கண்ணீர் யாவையும் துடைப்பீராக, கவலைகளை எல்லாம் போக்குவீராக. ரீபாலாக ரதடகரபா. அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கினை ஒருவன் அடுக்கவும் அதை நீரூற்றாக்கி கொள்ளவும் கிருபை செய்வீராக. மழையும் குளங்களை நிரப்பும் என்று சொன்னீங்களே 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 சொன்னீங்களே, நிரப்புங்க நிரப்புங்க நிரப்புங்கப்பா. இந்த உலகம் தரக்கூடாத சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் என் தேவன் நிரப்புவீராக. நிரப்புங்க நிரப்புங்கப்பா நிரப்புங்கப்பா. என் தாயின் வயிற்றிலிருந்து விழுந்த போதே, கர்ப்பத்திலிருந்து விழுந்த போதே உம் சார்பில் விழுந்தேன் என்று தாவீது எழுதுவது போல் உம் சார்பில் விழுந்த ஜனங்கள் ஆண்டவர், உம் சார்பில் விழுந்திருக்கிறோம் ஐயா. ஆற்றுங்க, தேற்றுங்கப்பா, மார்போடு அணைத்து கொள்ளுங்க, உயர்த்துங்க, உயர் ஸ்தலங்களை நிறுத்துங்க, ராஜா வாக்குங்க, ராஜாவுக்கு அடுத்த இடத்துக்கு கொண்டு போங்க, ராஜாக்களோடு அமர செய்யுங்க. ரிஹா ஷகரா பாலாகரபா துடிகாலா ஷக்கர பாலாகர். நீங்க அப்படியே செய்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, நாங்க பரலோக ராஜ்யம் பற்றின உவமையில நாங்க வாசிக்கிறது போல தகப்பனே, அந்த கடைசி ஒரு மணி நேரம் வேலை பார்த்தவர்களுக்கு நீங்க ஈக்குவல் ஸ்டேட்டஸ் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a wonderful day.